வேண்டாம், உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரணும், மிக முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் போகணும்னா நீங்க ப்ளூ கலர் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு உண்டானது இரும்புங்க. அதனால இரும்பு சம்பந்தப்பட்ட பாத்திரங்கள் இல்லைன்னா இரும்புல வந்து காலில் பாருங்க ஒரு சிலர் தடை போட்டுக்குவாங்க, இல்லை இரும்பு மோதிரமாவோ இரும்பு பாத்திரங்களையோ பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம சனி பகவானுக்கு உண்டானது நீலக்கல். உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்காரு அப்படிங்கிற ஒரு அமைப்பை பார்த்துக்கிட்டு இந்த விஷயங்களை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ஒரு சிறப்பு அதிர்ஷ்டம் கிடைக்குங்க. ஓகே, இப்போ வந்து இந்த கன்னிராசிக்காரங்க வழிபட வேண்டிய கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னாங்க, ரொம்ப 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 சிறப்பான கோவிலுங்க. இந்த கோவிலோட சிறப்பை சொல்ல வார்த்தைகளே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளவு அற்புதமான கோவில் தில்லை நடராஜர் கோவிலுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரத்துல இருக்குங்க. இதோட வந்து பஞ்சபூதத்துல இது வந்து ஆகாய தத்துவ